Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
Gujarat இல் ஹைடெக் தொழில்நுட்பத்தில் செயல்பட்ட போதைப்பொருள் தயாரிப்பு கிடங்கில் 300 கோடி ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்களை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றினர். Gujarat மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் அம்மாநில காவல்துறையுடன் இணைந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் ஆபரேஷன் பிரயோக்சாலா என்ற பெயரில் ரகசிய தேடுதலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் Gujarat காவல்துறையினரின் ATS பிரிவுக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின்படி ஒரே நேரத்தில் Gujarat மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அதிரடியாக சோதனை நடத்தினர். அதில் மெஃபெட்ரோன் என்ற போதைப் பொருள்களை தயாரிக்க பயன்படுத்தும் அதிநவீன கூடங்கள் மற்றும் மூலப்பொருட்களான எஃபிட்ரின், அசிட்டோன் முதலியவற்றை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கண்டறிந்தனர். இதன் மதிப்பு சுமார் 300 கோடி ரூபாய் இருக்கும் என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சோதனையில் இதுவரை 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போதைப்பொருள் தயாரிப்பு கும்பலின் தலைவன் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரிவின் ஒருங்கிணைந்த கூட்டு முயற்சியின் அடிப்படையில் நாட்டின் மிகப்பெரிய போதைப்பொருள் தயாரிப்பு கூடத்தை கண்டறிந்துள்ளதாக தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர்.